கனமழை காரணமாக நாளை பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. ஸோ எந்தெந்த மாவட்டம்னு சொல்லிட்டு கிளியராக பார்க்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரெகுலரான rainy holiday update எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க அண்ட் உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்தான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து கொண்டு வருகிறது. நானும் இன்னும் வீட்டுக்கு போகல, ஆஃபீஸ் முடிச்சுட்டு போய்கிட்டே தான் இருக்கேன். அந்த முக்கியமாக நாளை பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் அண்ட் திருவள்ளூர் இந்த நான்கு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டிருக்காங்க தற்போது வரை மட்டுமே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விட்டிருக்காங்க. மீதி யாரும் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்னு சொல்லிட்டு பல அலர்ட் போட்டிருக்காங்க. இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் தான், இன்னும் நம்மளுக்கு நிறைய நேரம் இருக்குது, பன்னெண்டு மணி நேரம் மேலே இருக்குது. ஸோ பல மாவட்டங்களுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக விடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, அதாவது ஸ்கூல் அண்ட் காலேஜ் குரூப் இருக்குல்ல, அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.